Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை, தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நமது ராசிக்கு உண்டான திங்கட்கிழமை பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினங்க. மேலும் இன்றைய தினம் திங்கட்கிழமையுடன் கூடி வந்துள்ள ஒரு பிரதோஷ தினம் என்பதனால கண்டிப்பாக சிறப்பான ஒரு பிரதோஷ தினம். இன்றைய தினம் நீங்கள் மாலை நேரத்துக்கு சிவன் கோயிலுக்கு, உங்களுக்கு பிடித்தமான சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் நந்தி தேவனுக்கு நடைபெறக்கூடிய அந்த அபிஷேகத்தையும் சிறப்பு ஆராதனைகளையும், மேலும் சிவபெருமானை நீங்கள் வழிபடுவது, அவருக்குண்டான ஆராதனைகளை பார்ப்பது போன்றவற்றை செய்து கொள்ளலாம். இந்த தினம் இறை வழிபாடுகள் மூலமாக, சிவ வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க.
பிரதோஷ தின விரதம் கடைபிடிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் விரதம் இருக்க உகந்த நாள்ங்க. மேலும் தனித்துவமான ஒரு பிரதோஷ தினம் இன்றைய தினம்ங்க. சிறப்பான பிரதோஷ தினம் இன்றைய தினம்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் இன்றைய தினம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்குங்க. ஐந்து குடைவன் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஐந்து கோடி சனி பகவான் ஐந்தாம் இடத்துல வலுவாக ஆட்சி பலம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன் மற்றும் ராகுடன் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் என்ன காரியங்கள் செய்தாலும் சரி, எல்லா காரியத்திலும் நீங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. எனவே அனைத்து விதமான காரியங்களிலும் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், தயக்கம் தேவையில்லை. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும். உங்களது வாழ்க்கை துணையர் வழியில் நல்ல ஒரு ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட வேண்டியது அவசியம். அதன் மூலமாக உங்களது எண்ணங்கள் அனைத்துமே நீங்கள் ஈடேற்றிக் கொள்ள முடியும் நண்பர்களே. பெரிய யோகமான அமைப்பு இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. கடினமான காரியம் என்று மற்றவர்கள் சொல்லக்கூடிய காரியங்களை கூட நீங்கள் எளிதில் முடித்து சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களது பொருளாதாரமும் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்றைய தினம் தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்க ஃபியூச்சருக்காக இன்னைக்கு சில முதலீடுகள் நீங்கள் செய்வீங்க. அதற்கான ஒரு ஆர்வம் நிறைந்து காணப்படுவீங்க நண்பர்களே. இந்த தினம் குடும்பத்திலையும் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமைக்கு குறைவே இருக்காது. மிகச்சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கை மற்றும் இல்லற வாழ்க்கை காரணமாக மன அமைதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் போதுமான அளவுக்கு ஓய்வு எடுத்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கடந்த சில நாட்களாக ரொம்ப பிஸியாக வேலைப்பளு அதிகமாக இருந்திருக்கலாம். அந்த மாதிரியான சூழல்ல இன்னைக்கு நீங்க கொஞ்சம் ஓய்வு எடுத்து செயல்பட வேண்டியது கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். பொழுதுபோக்குகளிலும் சில மனமகிழக்கூடிய நிகழ்வுகளிலும் நீங்கள் பங்கேற்கலாம். அதன் மூலமாக நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. இந்த தினம் பைய பணம் வந்து உங்க கையில தங்காது. இந்த தினம் கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சேவிங்ஸ் செய்யறதுல நீங்க கொஞ்சம் கஷ்டங்களை எதிர்ப எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இல்லை நண்பர்களே. காதல் வாழ்க்கையில் சில பேர்த்துக்கு மன வலி இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் என்ன நடந்தாலும் சரி பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். உங்களது மனக்குறந்த காதலருடன் உங்களுடைய நிலையை புரிந்து கொள்ள நீங்கள் கண்டிப்பாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் சாதகமாகவே இன்றைய தினம் நடக்கும். கடந்த காலத்தை சேர்ந்த சில நபர் வந்து பழைய நண்பர்கள், அதாவது பழைய தெரிஞ்ச நபர் வந்து இன்னைக்கு உங்களை தொடர்பு கொள்வார். அதன் அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு ரிமார்க்கபிளான நாளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் உங்கள் திருமண வாழ்க்கையில் இருந்தாலும் உள்ளேற வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மாலை நேரத்தில் இன்றைய தினம் நீங்கள் வீட்டில் உள்ளவர்களுடன் அருமையான மற்றும் வித்தியாசமான ஏதாவது செய்து கண்டிப்பாக சர்ப்ரைஸ் பண்ண முடியும் நண்பர்களே.
மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை அமையுதுங்க. சில மாணவர்கள் சாதனை படைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் கூட இப்பொழுது இருக்குது. நல்ல ஒரு புரிதல் மற்றும் அமைதி, ஒற்றுமை ஆகிய குடும்பத்துல இன்னைக்கு இருக்கும். எனவே சிறப்பான ஒரு நாளாவே இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு பச்சை நிறம் அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்காது. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் இல்லாமல் போயிடும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமது தனித்துவமான ராசி பலன்களை நீங்கள் பெறும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் டூ, இரண்டாம் நம்பரை நீங்க பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் இரண்டு இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையானவர் சிறந்த ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை இனிக்கும். இன்றைய தினம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி செயல்படுறீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச காரியங்களை சாதிக்க முடியக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இல்லற வாழ்க்கை இனிக்கக்கூடிய உங்களுடைய எண்ணம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளை புதிதாக நிறைய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. இன்றைய தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்த இல்வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய புரிதல் இன்னைக்கு வேற லெவல் அதிகரிக்குங்க. அலுவலக பணிகள் சிறக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. சேவிங்ஸ் குறித்த சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா கொஞ்சம் பணம் செலவாகிறதுனால உங்க எண்ணங்கள் முழுமையாக ஈடேறாமல் போகலாம். ஆனா சேவிங்ஸ் செய்ய முடியும் நண்பர்களே. வியாபாரத்துல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை பயன்படுத்தி வியாபாரத்தை மிகச்சிறப்பாக நீங்கள் முன்னேற்ற முடியும். இன்றைய தினம் உங்க ஃபியூச்சருக்காக இப்பொழுது சில முதலீடுகள் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. தகுந்த ஆலோசனைகள் மற்றும் நல்ல ஒரு டீப்பான ஒரு அறிவை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு முதலீடுகளில் நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக இறங்கலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.